இந்த எஸ்ஐஆர் எப்படி ஃபில்அப் பண்ணுறது அப்படின்னு தான் இப்போ அதை பார்த்துட்டு இருக்கிறேன். இதை நான் பண்ணேன், ஓரளவுக்கு பண்ணேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பிறந்த தேதி, ஆதார் எண், கைபேசி எண்ணெல்லாம் ஓகே தான். ஆனால் தந்தையின் பெயர் இல்லை பாதுகாவலரின் பெயர், அப்பா இறந்து ரெண்டாயிரத்துக்கு முன்னாடி இறந்துட்டாங்க, அம்மா இருக்காங்க. ஆனால் அம்மாவோட ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி நாலில் போட்ட கார்டு இப்போ இல்லை. சரி, எப்படி ட்ரேஸ் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நண்பர் ஒருத்தர் வந்து ஆன்லைனில் எப்படி ட்ரேஸ் பண்ணுறதுன்றதை ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்காரு. அதை நான் அவங்க என்னோட வீடியோக்கு பின்னாடி நான் ஷேர் பண்ணுறேன். பார்த்து எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு பயன்பெறுங்க. அதே சமயத்தில் உங்களுக்கு மிக்க நன்றி ஒவ்வொரு வியூவர்ஸ்க்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா, நான் முத்துக்குமார் அவர்களோட அந்த எஸ்ஐஆர் பற்றி தெளிவான ஒரு இதை போட்டிருந்தாரு. நீங்கள் எந்த கட்சிக்கு வேணால் ஓட்டு போடுங்க, பிரச்சனை இல்லை, ஆனால் முதல்ல இந்த எஸ்ஐஆரில் பாஸ் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி. உண்மையிலேயே அவர் சொன்ன அந்த பாஸ்ன்ற விஷயம் வந்து எவ்வளோ பெரிய விஷயம்ன்றது இப்போ தான் எனக்கு புரிய வருது. ஏன்னு கேட்டிங்கன்னா, இது பாஸ் பா பாஸ் ஆகுது ரொம்ப கஷ்டம் தான். ஏன்னா ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி நாலில் இருக்க ஓட்டர் ஐடி எப்படி இருக்கும்? நம்ம எல்லாம் ஏழ்மை நிலையில தான் இருக்கும், எல்லாருமே நடுத்தர குடும்பம் தான், எத்தனை வீடு மாறி இருப்போம், இல்லை மழையில் அடிச்சுட்டு போயிருக்கோம். அப்படி இருக்கும்போது எங்கேருந்து நம்ம அதை ட்ரேஸ் பண்ணுறது? அதுக்கப்புறம் புது ஓட்டர் ஐடி வாங்கியிருப்போம். இவ்வளோ விஷயங்கள் இருக்கு இல்லையா? அதனால இந்த ஆன்லைனை கேட்டு பயன்பெறுங்கள். முக்கியமாக இது வந்து வாக்குரிமை என்பது நம்மளோட அடிப்படை உரிமை. அந்த உரிமையை பெறத்துக்காக கண்டிப்பாக இந்த வீடியோ பாருங்கள், பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம்.